திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல இருக்கிற பிள்ளையார பார்த்துட்டு போங்க. திருச்செந்தூருக்கு பதினெட்டு கிலோமீட்டர் முன்னாடி முக்காணிங்கிற ஊர்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவுல ஆறுமுகமங்கலம் என்ற ஊரில் ஆயிரத்தெண் விநாயகர் கோயில் ஒன்று உள்ளது. இந்த கோயில்ல ரெண்டு தேங்காய் வாங்கி கொண்டு போய் பிள்ளையார்கிட்ட வச்சி நீங்க ஆறு சுத்து சுத்தி நீங்க வேண்டிக்கிட்டா உங்க வேண்டுதல தொண்ணூறு நாளைக்குள்ள நடத்தி கொடுக்கறது இந்த பிள்ளையாரோட பொறுப்பு என கூறப்படுகிறது. அப்படி நம்ம வேண்டுதல் நடந்துடுச்சுன்னா இந்த கோவில்ல வந்து ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைக்கிறது ஐதீகமாக இருக்கிறது. வசதி இல்லாதவங்க நூத்தி எட்டு தேங்காய் கூட உடைக்கலாம். மூத்த கடவுளாம் விநாயகருக்கு தனி சன்னதி என்று ஒரு சில கோயில்தான் இருக்கு. அதுல முதன் முதல்ல கட்டுன கோவில் இதுதான். தேர் கொடிமரம் அமைத்து திருவிழா காணும் கோயில்களில் இதுவும் அடங்கும். நம்ம வேண்டுதல் வைக்கிற அத்தனை தேங்காயையும் ஒவ்வொரு மாசச் சதுர்த்திக்கும் ஒரு ஹோமம் வளர்த்து அந்த ஹோமத்துல போடுறதா சொல்றாங்க. இந்த ஹோமத்துல இடுற ஒரு தேங்காய் கூட வெடிக்கிறது இல்லன்னு பெரிய ஆச்சரியமா சொல்றாங்க. எனும திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி ஆறுமுகமங்கலம் ஆயிரத்தெண் விநாயகரை தரிசிக்க மறந்துடாதீங்க.